நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை பஞ்சாங்க முறைப்படி எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. குரோதி வருடம் தமிழ் ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று காலை ஆறு ஒன்றுக்கு சூரியன் உதயமாகுதுங்க. அன்றைக்கு வரக்கூடிய திதியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி திதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க நண்பர்களே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம் தாங்க திதி அப்படின்னு சொல்றோம். அதாவது அமாவாசை அன்று இணையக்கூடிய சூரியனும் சந்திரனும் விலகக்கூடிய அந்த தூரத்தை தாங்க நாம திதி அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திதி மொத்தம் பதினஞ்சு இருக்குங்க. அதுல பதிமூணாவதா வரக்கூடிய திரையோதசி திதி அதிகாலை மூணு நாற்பத்தி ஒண்ணு வரை நடக்குதுங்க. அதற்கப்புறம் சதுர்தசி திதி நடக்குதுங்க. அடுத்து நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நட்சத்திரம் அப்படின்னா நாள்மீன் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நட்சத்திரம் அப்படின்னா சந்திரன் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய நேரத்தை தாங்க நாம நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு நட்சத்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை ஏழு முப்பத்தி ஒன்பது வரை பூச நட்சத்திரம் நடக்குதுங்க. அதன் பின்னர் ஆயில்யம் நட்சத்திரம் நடக்குதுங்க. அடுத்து யோகம். யோகம் அப்படின்னா சூரியன் சந்திரன் இவற்றின் இருப்பிடங்களின் கூட்டுத்தொகையை முப்பத்தி மூணு டிகிரி இருபது செல்சியஸ் அளவால் அதிகரிக்கப்படுவதற்கான காலப்பகுதியை நாம் யோகம் அப்படின்னு சொல்றோம். இன்றைய நாள் மாலை அஞ்சு முப்பத்தி எட்டு வரை பரியான் யோகம், அதன் பின்னர் பரிகம் யோகம் நடக்குதுங்க. அடுத்து கரணம். கரணம் அப்படின்னா திதியை ரெண்டாக பிரித்து அதில் வரக்கூடிய ஒரு பகுதியை ஒரு கரணமாகவும் மற்றொரு பகுதியை மற்றொரு கரணமாகவும் பார்க்கப்படுதுங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அதிகாலை ரெண்டு இருபத்தஞ்சு முதல் மாலை மூணு மணி வரை கரசை கரணம், அதன் பின்னர் மாலை மூணு நாற்பத்தி ஒன்னு வரை வனசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம் நடக்குதுங்க. அடுத்து ராகு காலம். ராகு அப்படிங்கிறது நவ கிரகங்களில் ஒன்று. அசுர பாம்பு உடம்பு கொண்ட அசுர பாம்பு உடம்பு கொண்ட ஒரு அசுரர். இந்நாளில் ராகுக்குரிய காலம் காலை ஒன்பது அஞ்சு முதல் காலை பத்து முப்பத்தி ஏழு வரை. அடுத்து யமகண்டம். யமகண்டம் அப்படின்னா தலைக்கு மேல் கத்தி, உடம்புக்கு கீழ் நெருப்பு, இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தாங்க யமகண்டம். இன்றைய நாள் மதியம் ஒன்னு நாற்பது முதல் மூணு பன்னெண்டு வரை யமகண்ட காலமாகும். அடுத்து நல்ல நேரம். நல்ல நேரம் அப்படிங்கிறது சுப கிரகங்களின் பார்வை பூமியில் படும் நேரம் தான் நல்ல நேரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப பாத்தீங்கன்னா தீய சக்திகள் ஆற்றல் அற்று இருக்கும். இன்னைக்கு நல்ல நேரம் பாத்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு முதல் ஒன்னு பதினஞ்சு வரை. அடுத்து சூலம். சூலம் அப்படிங்கிறது சூரியனிடமிருந்து வரக்கூடிய வெப்பம் அதிகமாக எந்த திசையை தாக்குகிறதோ அது சூலம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிழக்கு திசையில் சூலம்.
அடுத்து
பரிகாரம்: தயிரை பரிகாரம் செய்தால் தீய வினைகள் குறையும். அடுத்து இந்த நாள் தேய்பிறை நாளாக அமைகிறது. இன்று மேல்நோக்கு நாள். மேலும் இந்த நாள் மாலை ஆறு பதினாறுக்கு சூரிய அஸ்தமனமாகி இந்த காலை பொழுது முடிவடைகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.